அனைவருக்கும் வணக்கம். நேற்று தினம் வைகை நதியிலே தங்க குதிரை வாகனத்திலே கள்ளழகர் அழகர் பெருமான் இறங்கி அங்கே பக்த கோடிகளுக்கு அருள்பாலித்தார்கள். மதுரை சித்திர திருவிழாவிலே முத்திரை பதிக்கும் நிகழ்ச்சியாக வைகை நதியிலே நேற்று அதிகாலை தங்க குதிரையிலே வைகை ஆற்றில் எழுந்தருளுகிற அந்த நிகழ்வு. இதிலே மாண்புமிகு எதிர்க்கட்சியுடைய தலைவர், வருங்கால முதலமைச்சர், இந்த சித்திரை திருவிழா மிகவும் பாதுகாப்பாக நடைபெற வேண்டும் என்பதற்காக சட்டப்பேரவையிலே காவல்துறை மானிய கோரிக்கையிலே மாண்பு முதலமைச்சருடைய கவனத்திற்கு பிரதான கோரிக்கையாக இதை முன்வைத்தார்கள். அதேபோன்று சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானமும் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் கொண்டு வந்தார்கள். பேரவை விதி ஐம்பத்தி ஐந்தின் கீழே இருந்தபோதும் கூட நேற்றைய தினம் ஒரு மாணவர் உள்பட மூவர் இறந்து போயிருப்பது நமக்கு வேதனை அளிப்பதாக இருக்கிறது. பூமிநாதன் அவர்கள் மாரடைப்பு ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. அவரை ஆம்புலன்ஸில் கூட அழைத்து செல்ல ஒரு அவசர வழி, ஒரு பொதுவாக இவ்வளவு லட்சம் பேர்கள் கூடுகிற இடத்திலே ஒரு அவசர வழி ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் அடிப்படையான ஒரு தேவையாக இருக்கும். அதை கூட கவனத்திலே எடுத்துக்கொள்ளாமல் விட்டு விட்டார்களோ என்கிற ஒரு கவலை ஏற்பட்டிருக்கிறது. அதே போல மீனாட்சி கல்லூரிக்கு அருகே கண்ணன் என்பவர் இறந்து கிடந்திருக்கிறார். அது குறித்தும் இன்னும் விவரங்கள் முழுமையாக கிடைக்கவில்லை. அதே போல சங்கக்குமார் மகன் ஜெய வசீகரன் சோழவந்தான் வைகை நதியிலே அழகரை தரிசித்ததற்கு அங்கே ஆற்றிலே மூழ்கி இறந்துவிட்டார் என்கிற செய்தி நமக்கு வேதனை அளிக்கிறது. ஆகவே மாணவர்கள் உட்பட மூவர் இறந்து போனது இந்த சித்திரை திருவிழாவிலே கவலைக்குரிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. சட்டமன்றத்திலே பிரதானமாக இந்த கோரிக்கையை மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர், வருங்கால முதலமைச்சர் புரட்சித் தலைவர் ஐயா எடப்பாடி அவர்கள் எடுத்து வைத்தார்கள். ஆகவே இது ஒரு தொடர் நிகழ்வாக ஆண்டுதோறும் நடைபெறுவது கூடாது என்பதுதான் எல்லோருடைய பிரார்த்தனை, எல்லோருடைய எதிர்பார்ப்பு. ஆனால் இது இப்படி நடந்தது ஒரு வருத்தத்திற்குரிய ஒரு சம்பவமாக இருக்கிறது. ஆகவே இந்த குடும்பத்திற்கு ஏதாவது அரசு நிவாரணங்களை அறிவிக்க முன்வருமா என்பதை மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவருடைய கவனத்திற்கும் இதை எடுத்து சென்று இது மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இதற்கான நிவாரணங்களை அறிவிப்பாரா என்பதை அரசின் கவனத்திலே கொண்டு வந்து இன்றைக்கு வைகை ஆற்றிலே முக்கிய நிகழ்ச்சியாக தேனூர் மண்டபத்திலே கருட வாகனத்திலே எழுந்தருளி மண்டுக முனிவருக்கு சாபவிமோசனம் கொடுக்கிறார் அழகர் பெருமான். அதைத் தொடர்ந்து ராமராயர் மண்டபத்திலே இரவு விடிய விடிய தசாவதார அலங்காரம் நடைபெற இருக்கிறது, தசாவதார நிகழ்ச்சி. அதைத் தொடர்ந்து திருமஞ்சனம், அதைத் தொடர்ந்து பூப்பல்லாக்கு, அதற்கு பிறகு பேக் டு பெவிலியன் என்பதை போல அழகர் அழகர் மலைக்கு செல்கிற நிகழ்வு இருக்கிறது. இந்த காலங்களிலும் கூடுதல் பாதுகாப்பு, மருத்துவ வசதி, குடிநீர் வசதி, சுகாதார வசதிகள் எல்லாம் நாம் அரசு அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்பது மக்களுடைய எதிர்பார்ப்பு. அதைத்தான் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள், ஏனென்றால் இன்றைக்கு எந்த சட்டசபையிலே எதை முன்வைத்தாலும் அது நடைபெறவில்லை, அது நடக்காது, அது போகாது, அது வராது என்றுதான் பேசுகிறார்களே தவிர களத்திலே ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்கிறோம் என்பது. இப்போது கூட கடன் அளவு கூடியிருக்கிறது என்பதை மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் சட்டமன்றத்திலே தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்கள். நீங்கள் கடன் பெறுவதிலே மூலதன செலவு இன்றைக்கு குறைவாக இருக்கிறது, ஆனால் கடன் வாங்கி என்ன பிரயோஜனம்? எந்த திட்டங்களை நீங்கள் செய்தாலும் கடன் சுமை ஏறுகிற போது அது பொருளாதாரத்தை மிகப்பெரிய அளவிலே பாதிப்பு அடையக்கூடிய செய்ய ஒரு நிலை இருக்கும் என்பதை தொடர்ந்து ஐந்தாண்டுகள், இன்னைக்கு கூட அதிர்ச்சி செய்தி வந்திருக்கிறது. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா தொடர்ந்து ஐந்தாண்டுகளிலே இந்தியாவிலேயே கடன் பெறுவதிலே தமிழ்நாடு முதலிடம். ஆனால் சட்டமன்றத்தில் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர், வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் இதை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். உரிய பதில் முதலமைச்சர் நிதியமைச்சர் சொல்வார் என்கிறார். நிதியமைச்சர் அதற்குரிய பதிலை சொல்லாமல் நாங்கள் அனுமதிக்கப்பட்ட வரையறைக்குள்ளே தான் கடன் அளவு இருக்கிறது என்று சொல்கிறார். இருபத்தி ஏழு சதவீதமோ இருபத்தெட்டு சதவீதமோ நீங்கள் இருந்தாலும் கூட இருபத்தாறு சதவீதத்திற்கு மேலே இந்த கடன் அளவு உயர்ந்திருக்கிறது என்று உங்களுடைய கணக்கில் நீங்கள் நியாயப்படுத்தினாலும் இந்திய அளவில இந்த ஐந்து ஆண்டுகளிலே இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலிருந்து இந்த ஐந்து ஆண்டுகளிலே அதிக கடன் வாங்கியிருக்கிற ஒரு நாடாக தமிழ்நாடு இருப்பதுதான் உங்களுடைய இந்த நான்காண்டு சாதனையா என்பதைத்தான் இப்போது மக்கள் கேள்வி கேட்கின்றார்கள். அதை எப்படி இந்த அரசு கையாள போகிறது? ஆனால் ஒரு வெளிப்படையான நிர்வாகம், ஒரு அரசினுடைய நிர்வாகம் என்பது வரவு என்ன, செலவு என்ன, பற்றாக்குறை என்ன, மிக தெளிவாக இருக்கிறது. ஆகவே வரவு இவ்வளவு, செலவு இவ்வளவு, பற்றாக்குறை இவ்வளவு, அது கடன் அளவு இவ்வளவு. அப்போ அந்த பற்றாக்குறையை ஈடு செய்கிற கடன் அளவு இப்போ எழுபத்தி மூன்று ஆண்டுகளிலே தமிழ்நாட்டினுடைய கடன் அளவு என்ன? கடன் எதற்காக வாங்கப்படுகிறது? பற்றாக்குறையை ஈடு செய்வதற்கு. ஆகவே பற்றாக்குறையை கையாளுகிற அந்த நிர்வாக திறமையின் காரணமாக இன்றைக்கு திமுக அரசு எழுபத்தி மூன்று ஆண்டுகளிலே ஐந்து லட்சம் கோடி, இந்த நான்கு ஆண்டுகளிலே ஐந்து லட்சம் கோடி. அப்படியானால் எது சிறந்த நிர்வாகம்? இதுல குழு வேற அமைக்கிறார்கள். இந்த அரசு குழு அமைப்பதிலே கின்னஸ் சாதனை, தீர்மானம் போடுவதிலே கின்னஸ் சாதனை, கடன் வாங்குவதிலே கின்னஸ் சாதனை, வாய்ச்சொல் வீரர்களான கின்னஸ் சாதனை இந்த அரசு இருக்கிறதே தவிர மக்களுக்கு பயன்பெறுகிற திட்டங்கள் இந்த அரசு கொடுப்பதிலே நூறு சதவீதம் இந்த அரசு மக்களிடத்திலே தோற்று போய்விட்டது, நம்பிக்கை இழந்து விட்டது என்பதைத்தான் இந்த புள்ளி விவரங்கள் நமக்கு காட்டுகிறது. அதை எஞ்சிய சித்திரை திருவிழாவினுடைய இந்த நாட்களை பாதுகாப்பாக நடத்த வேண்டும். எங்கள் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இந்த சட்டசபையிலே காவல்துறை மானிய கோரிக்கையில எழுப்பிய அந்த கோரிக்கைக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து மக்களை பாதுகாக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.